Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் ஆஷாட நவராத்திரி, அதாவது வராஹி நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த ஒன்பது நாட்களும் அம்பாளை எப்படி வழிபாடு செய்யணும், அம்பாளை கலசத்தில் எப்படி ஆவாகனம் செஞ்சு வீட்டில் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி ரெண்டு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் செய்முறை விளக்கத்தோடு எனக்கு எங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய எல்லா கேள்விக்கான பதிலும் இந்த ஒரு வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வழிபாடுகளில் மிகவும் சிறப்புமிக்க சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னா சக்தி வழிபாடு தான். அதாவது பெண் தெய்வங்களை போற்றும் விதமாக நவராத்திரி விழாக்களை கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புமிக்க ஒரு வழிபாடு. இதுலேயும் ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது தானிய அபிவிருத்திக்காக செய்யப்படும் ஒரு அற்புதமான நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி காலத்துல வராகி அம்மனை வணங்கினா நமக்கு எல்லா வளங்களும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தமிழகத்துல தானிய களஞ்சியமா இருக்கிற தஞ்சாவூர்ல இருக்கிற பிரகதீஸ்வரர் கோவில்ல ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது பதினோரு நாட்கள் சிறப்பா வழிபாடு செய்யப்படுது. இந்த ஆனி மாதத்திலே வராகி அம்மனுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு மிக்க வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா நாம நவராத்திரி காலகட்டங்கள்ல மூன்று தேவியரும் வழிபடுவோம். மூன்று தேவியரையும் ஒன்பது தினங்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவிக்கு அப்படின்னு ஒதுக்கி நம்ம வழிபாடு செய்யறோம். ஆனா இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது மட்டும் வராகி அம்மனை மட்டுமே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ஒன்பது தினங்களும். அப்படி ஏன் இந்த ஒன்பது தினங்களும் அம்பால சிறப்பா வழிபாடு செய்யறோம் அப்படின்னா, இந்த ஆனி மாதத்திலே தான் நாம விவசாயத்திற்கான ஒரு காலகட்டம், இந்த விவசாயத்திற்கு ஆஹ் ஒரு புத்துயிர் அளிக்கின்ற காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம்தான். இந்த மாதத்திலே அம்பாள் ஆஹ் இந்த உலக நன்மைக்காக, இந்த உலக நன்மையை வேண்டி விவசாயம் செழிக்க அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதனால தான் இந்த ஆனி மாதத்திலே ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் அப்படிங்கிறது நாம செய்யறோம். சரி, இப்போ விவசாயத்திற்கு மட்டும்தான் நம்ம வழிபாடு செய்யணுமா அப்படின்னா கிடையாது. வராகி அம்மனை வழிபாடு செய்யறதால நம்முடைய வாழ்க்கையில வளங்கள் சேரும், எதிரிகள் பயம் நீங்கும், எதிரிகளிடமிருந்து நம்மை காக்க இவள் அருள் கட்டாயம் நமக்கு தேவை. வாராகி பக்தரிடம் வாதாடாதே அப்படின்னு ஒரு வழக்கு மொழியே இருக்கு. அந்த அளவுக்கு அம்பாள் வழிபாடு செய்யற பக்தர்களுக்கு அம்பாள் கூடவே இருந்து அருள் பாலிப்பாங்க. அவள் வந்து அவளுடைய பக்தர்களை விட்டு ஒரு கணமும் பிரிவதில்லை. அதனால அம்பாளை மனப்பூர்வமா நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த ஆஷாட நவராத்திரி காலகட்டங்கள்ல ஒன்பது நாட்களும் அம்பாளை வேண்டி வணங்கி அவள் பாதம் தொட்டு வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து வழிபடுவோருக்கு நிச்சயம் கேட்ட வரங்களை அள்ளி குவிப்பவள் வராகி அம்மன். இப்போ வராகி அம்மனை வழிபாடு செய்கின்ற நேரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுவுமே வந்து நாம ஒரு சில குறிப்பிட்ட நேர காலம் அப்படிங்கிறது இருக்கு.
இப்போ பொதுவாகவே மாலை நேர வழிபாடு தான் நவராத்திரிக்குரிய வழிபாடு. நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிற பெண்கள் இருப்பாங்க. அவங்களால வந்து இந்த நேரத்தை க ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து அவங்களுக்குரிய நேரத்தை கட்டாயம் வந்து எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. காலையிலே செஞ்சுட்டு போயிடுறோம், மறுபடியும் நைட்டு வந்து தான் வந்து விளக்கேற்று போகிறோம் அப்படின்னா அதுலேயும் தவறு கிடையாது. மாலை எட்டு மணி வரைக்கும் கூட நம்ம அம்பாளுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே இரவு நேரத்துல அம்பாள் மிகவும் சக்தி படைத்தவளாக இருப்பாள். அதனால வேலைக்கு போற பெண்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கோ அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல என்னைக்கு இந்த வராகி அம்மனுடைய நாள், அதாவது ஆஷாட நவராத்திரி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற சனிக்கிழமை, அதாவது ஜூலை ஆறாம் தேதி தொடங்கி ஜூலை பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை வந்து முடிவடையுது. இந்த ஒன்பது நாட்களும் அம்பாளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாகும். இந்த ஒன்பது நாட்களிலும் அம்பாளை நாம எந்த அளவுக்கு நம்பிக்கையோட வழிபாடு செய்யறோமோ அதே அளவுக்கான பலனை அவள் நமக்கு நிச்சயம் தருவாள். சரி, இப்போ அம்பாளை எந்த நாள் நாம வழிபாடு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட். ஏன்னா ஒரு வீடியோல வந்து நான் நீங்க வந்து வெள்ளிக்கிழமையே தயாராயிருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வரப்போறாங்க, ஒரு சிறப்பு விருந்தினர் வரப்போறாங்க அப்படின்னா முன்னாடி நாளே நம்ம அந்த வீட்டை எவ்வளோ அலங்காரம் பண்ணுவோம், எவ்வளோ வந்து க்ளீனாக வச்சுப்போம். ஸோ வரவங்க வந்து நம்ம வீட்டில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அமைதியாக இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம்ல. ஒரு சாதாரண விருந்தினருக்கே நம்ம அப்படி செய்கிறோம் அப்படின்னா அதிசக்தி வாய்ந்த அம்பாள் அன்னை பராசக்தி வராகி ரூபத்தோட நம்ம வீட்டுக்கு வரப்போறா. அப்படி இருக்கும்போது நம்ம முன்னாடி நாள் என்னெல்லாம் நம்ம செய்யணும், ஸோ நம்ம வீட்டை எந்த அளவுக்கு சுத்தப்படுத்தணும் அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா அம்பாள் லக்ஷ்மி கடாட்சத்தோட தான் நம்ம வீட்டுக்கு வருவா. அவ வந்து வரும்போது வீடு அப்படிங்கிறது சுபமா இருக்கணும், மங்களகரமா இருக்கணும். வீட்டுல எந்த ஒரு அசுத்தமோ அல்லது துர்நாற்றமோ இருக்கக்கூடாது, ஒட்டடை இருக்கக்கூடாது. அம்பாள் வந்து அமர்ற அந்த அழகான தருணம் அப்படிங்கிறது வீடு கோவிலாக மாற வேண்டும். அப்போ அப்படி இருக்குது அப்படின்னா அம்பாள் ரொம்ப மகிழ்ச்சியா நம்ம வீட்டுல உட்காந்துப்பா இல்லையா? ஸோ அதை தான் நான் வந்து அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். வெள்ளிக்கிழமையே நீங்க வந்து எல்லாம் வீடு ஃபுல்லா சுத்தம் பண்ணி பூஜை அறையெல்லாம், ஏன்னா ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமை சுத்தம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்வீங்க. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வியாழக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் துலக்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை போல வீடு முழுக்க சாம்பிராணி போடுங்க. வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு வெள்ளிக்கிழமை மாலை அமாவாசை திதி என்று மாலை ஆறு மணிக்கு மேல தீபம் ஏத்தி வச்சிருங்க. தீபம் ஏத்திட்டாலே அந்த வீட்டுல எல்லா நேர்மறை ஆற்றலும் உள்ள வரும், எதிர்மறை ஆற்றல்கள் வெளியில போயிடும். அப்ப அந்த வீடே என்ன ஆகும், அழகா ஒரு சுபிக்ஷமா மாறும். இதுதான் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ கலசம் வைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா முன்னாடி நாளே கலசத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சுக்கோங்க. பச்சரிசி, கலசத்துக்கு தேவையான தேங்காய், மாவிலை, பூ, இது மாதிரி எல்லா விஷயங்களும் கலசத்துக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நான் பின்னாடி கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ கலசத்திற்கு தேவையான பொருட்கள், அம்பால அலங்காரம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வச்சுக்கோங்க.
அலங்காரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணுதோ, ஒரு இப்போ ஒரு பெண் குழந்தை நம்ம வீட்டுல இருந்தா அந்த பெண் குழந்தைய நம்ம எப்படியெல்லாம் சீராட்டுவோம், எவ்வளவு அழகா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருப்போம். அந்த பெண் குழந்தைக்கு வந்து என்னெல்லாம் ட்ரெஸ் போட்டா அழகா இருக்கும், எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து செய்வோம் இல்லையா? அதே மாதிரி தான் அம்பாளை அலங்காரம் செய்யறதுல உங்களோட உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ, அம்பாளுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தலாம், சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தலாம், மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தலாம், நீல நிற வஸ்திரம் சாத்தலாம். ஆஹ் கருப்பு வெள்ளை இதை இரண்டு தவிர மற்ற எல்லா கலர்லயும் நம்ம அம்பாளுக்கு அழகா பட்டுடுத்தி அம்பாளை அழகா அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு தினந்தோறும் அபிஷேக வழிபாடு செய்யலாம். சிலை விக்கிரக விக்கிரக வழிபாடு செய்யறவங்க தினந்தோறும் அபிஷேகம் செய்யணும். அந்த ஒன்பது நாட்களும் அம்பாளை அபிஷேகம் செஞ்சு ஆவாகனம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யணும். உருவப்படம் வச்சிருக்கிறவங்க அழகா அந்த உருவப்படத்திற்கு ஆஹ் திலகமிட்டு மலர்கள் சாற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ உருவப்படம் இருக்கிறவங்களும் சரி, விக்கிரக வழிபாடு செய்யறவங்களும் சரி, கலசம் அப்படிங்கிறது நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னா பொதுவா நவராத்திரி அப்படின்னாலே அம்பால அந்த கலசத்துல நாம ஆவாகனம் செய்யறது தான். அப்போ கலசத்துல நம்ம செய்யறோம் அப்படின்ற பட்சத்துல அதற்கு ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்கு இல்லையா? ஆஹ் ஒரு சுத்தமான கலசம், ஒரு செம்பு பாத்திரமோ பித்தளை பாத்திரமோ அல்லது உங்ககிட்ட வெள்ளியில பாத்திரம் இருக்கு அப்படின்னாலும் கூட அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு வந்து சுற்றிலும் நம்ம வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் வந்து இடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பாத்திரத்தை, நிறைய பேருக்கு வந்து கலச பாத்திரத்திற்கு நூல் சுத்துறது அப்படிங்கிறது தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல கவலைப்பட வேண்டாம். ஆஹ் அந்த சொம்போட கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் நம்ம நூல் சுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஸோ அதனால நீங்க அதை ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோல வந்து கேட்டிருந்தீங்க எங்களுக்கு கலசத்துக்கு நூல் சுத்த தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கலச பகுதிக்கு மட்டும், அந்த கழுத்து பகுதிக்கு மட்டும் சுத்திட்டாலே போதுமானது. அப்படி இல்லை அப்படின்னாலும் கலசத்திற்கு ஒரு துணி வந்து சாத்தலாம், வஸ்திரம் சாத்தி வைக்கலாம், அதுவும் வந்து சிறப்பு. இந்த கலசத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான தண்ணீர் இந்த கலசத்துல நம்ம எடுக்கணும். பஞ்சபூதங்களை ஆவாகனம் செஞ்சு அம்பால இதுல பிரதிஷ்டை செய்ய போறோம். அதனால சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போறோம். நல்ல வாசனை மிகுந்த பொருட்களா இருக்கணும், ஆஹ் நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய பொருட்களா இருக்கணும், அதோட சக்தி படைத்த பொருட்களா இருக்கணும். மங்களகரமான பொருட்களை இதுல நம்ம வந்து சேர்க்க போறோம். அதுல மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஆஹ் வெட்டி வேர் இதெல்லாம் நம்ம வந்து சேர்க்கலாம். ஆஹ் நான் வந்து ஆகர்ஷண பொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொடி வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அது வந்து எல்லா நல்ல வாசனை தரக்கூடிய பொருட்களும் அதில் அடங்கும். அந்த பொடியும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். விரலி மஞ்சள், அம்பாள் வந்து விரலி மஞ்சள் பிரியை, அதனால விரலி மஞ்சள் வந்து அதுல சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். ஐந்து எண்ணிக்கையோ ஏழு எண்ணிக்கையோ மூன்று எண்ணிக்கையோ அந்த எண்ணிக்கையில போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கலசத்துல நாணயங்கள் வந்து சேர்க்கலாம். அந்த நாணயங்களும் கூட உங்களுடைய விருப்பம்தான். எப்படின்னா நம்ம வந்து ஒற்றைப்படையில சேர்க்கணும். ஒரு ரூபாய் நாணயமா இருந்தாலும் சரி, ஐந்து ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, ஒற்றைப்படையில நம்ம சேர்த்துக்கலாம். ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த எண்ணிக்கையில நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழத்தை நீங்க இதுல இந்த தண்ணியில வந்து சேர்த்துருங்க. ஆஹ் இவ்வளவுதான் வந்து முடிச்சிருக்கிறேன். நான் காயின் வந்து ஒண்ணுதான் போட்டிருக்கேன், உங்களுக்கு செய்முறைக்காக நான் செஞ்சு காட்டுறேன். அதே போல இந்த கலசம் இப்போ வந்து இத்தனை பொருட்களும் இதுல போட்டுட்டோம். அம்பாளை இதுல ஆவாகனம் செய்யறதுக்கு ஒரு விஷயம் கட்டாயம் செய்யணுங்க. கலசம் வந்து ஏனோ தானோன்னு வச்சிடுறது கிடையாது. ஆஹ் ஒவ்வொரு முறையும், ஏன்னா நான் நிரந்தர கலசம் வச்சு வீட்டுல வழிபாடு செய்யறதால உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ற ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். இப்போ வீட்டுல கலசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கலசத்துக்கு மேல ஒரு வெற்றிலை வச்சு அந்த வெற்றிலைக்கு மேல கற்பூர வச்சு கற்பூரம் வச்சு அந்த கற்பூரத்தை எரிய விட்டு அம்பால அதுல பிரதிஷ்டை செய்யணும். இது வந்து செய்முறை விளக்கம் அப்படிங்கிறதால நான் அதை செய்யல. ஏன்னா ஒரு தடவை கலசத்துக்குள்ள நம்ம கற்பூர தீபம் ஏத்திட்டோம் அப்படின்னா அம்பாள் அதுல ஆவாகனம் ஆவாங்க. அதை வந்து நம்ம முறையா வழிபாடு செய்யணும். ஸோ செய்முறை விளக்கத்திற்காக அதை வந்து நான் செய்யல. நீங்க வந்து அதை கட்டாயம் செய்யுங்க, தவறாம செய்யுங்க. அம்பாள் வந்து அப்பதான் அந்த கலசத்திலே எழுந்தருள்வி நமக்கு வந்து ஆசீர்வாதம் புரிவாங்க. இப்போ இந்த கலசத்துக்கு மேல அந்த தண்ணியிலேயே ஒரு வெற்றிலை வச்சு கற்பூரம் வச்சு எரிஞ்சு எரிய விட்டுட்டு அந்த கற்பூரம் குளிர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்ப அந்த கற்பூரம் எரிஞ்சு கொண்டு எரிந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்துல நம்முடைய கோரிக்கைகளையும், முக்கியமாக இந்த ஒன்பது நாட்களும் அம்பால நம்ம வந்து தினந்தோறும் வழிபாடு செய்வதற்கு எந்த தடையும் இன்றி அம்பாள் நமக்கு அருள் புரியணும். அம்பாள் வந்து நிரந்தரமா இந்த கலசத்துல எழுந்தருளி நம்ம வீட்டுல மகிழ்ச்சிகரமா குடிக்கொண்டு நமக்கு அருள் ஆசி வழங்கணும். நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நல்லா இருக்கணும். குழந்தைங்களுக்கு நல்ல அறிவையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட வாழ்வையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை வேண்டி வரம் இருக்கிறவங்களும் அம்பாள் கிட்ட அதை முறையிட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல விவசாயத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் என்ன பண்ணுங்க, தானியங்கள் வச்சிருப்பீங்க இல்லையா, நவ தானியங்களை அம்பாளுக்கு அர்ப்பணிச்சு வழிபாடு செய்யலாம். அதே போல இந்த கலசம் ரெடி பண்ணும்போது, இந்த கலசம் தயார் பண்ணும் பொழுது நம்முடைய முழு சிந்தனையும் இந்த கலசத்தின் மேலதான் இருக்கணும். பேசிட்டே வந்து கலசம் ரெடி பண்றது, வேற ஏதோ சிந்தனையோட கலசம் ரெடி பண்றது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த கலசத்திலே அம்பாள் எழுந்தருளி நமக்கு அருளாசி வழங்க போகிறார். அப்படி இருக்கும்போது இந்த கலசம் எவ்வளவு பயபக்தியோட ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த கலசம் அவ்வளவு தூய்மை மனதோடு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட வாழை இலை இருக்குன்னா வாழை இலையில இதை இந்த கலசத்தை பிரதிஷ்டை பண்ணலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்காங்க, வாழை இலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஒரு பித்தளை தாம்பூலத்திலயோ வெள்ளி தாம்பூலத்திலயோ நம்ம வந்து பச்சரிசி நிரப்பிட்டு அதுலேயுமே வந்து இந்த கலசத்தை நாம ஆவாகனம் செய்யலாம். வாழை இலை அப்படிங்கிறது சிறப்பு மிக்கது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வாழை இலையில வச்சுக்கோங்க. அது முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் அம்பாளுடைய உருவப்படம் இருக்கு, அம்பாளுடைய விக்கிரகம் இருக்கு அப்படின்னா விக்கிரகம் இருந்தா அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்கன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாம் எடுத்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. மலர்கள் சாற்றி வழிபாடு செய்யறதுக்காக அலங்காரம் பண்ணிக்கோங்க. இரண்டு புறமும் குத்து விளக்கு ஏத்தி வைங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்காக தனியா ஒரு தீபம் இட்டுக்கோங்க. அங்க நாம வழிபாடு செய்யும் பொழுது ஒரு தடவை நாம எங்க கலசத்தை வச்சிடுறோமோ அந்த இடத்துல அம்பாள் குடியிருப்பாங்க. அதனால முதல்லயே வந்து ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கலசத்தை அதுல பிரதிஷ்டை பண்ண போறோம். இப்போ ஒரு வாழை இலையில எடுத்து அதுல பச்சரிசியை வந்து நிரப்பி வச்சுக்க போறோம். பச்சரிசி நிரப்பிட்டு அந்த பச்சரிசி மேல உங்களுக்கு என்ன சிம்பிள் பிடிக்குதோ மங்களகரமான சிம்பிள் சின்னத்தை வந்து வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து ஸ்வஸ்திக் வரைகிறேன். ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டு அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கிறேன். அதை இட்டுட்டு அதுக்கப்புறம் கலசத்தை வந்து அதுல நிறுத்தி வைக்க போறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தடவை நம்ம கலசம் நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அம்பாள் நிச்சயம் குடியிருப்பாங்க. அதனால எந்த இடம் அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்க தீர்மானம் செஞ்சுக்கோங்க. அதை தவிர்த்து நம்ம கலசம் வச்சுட்டு ஆஹ் நம்ம வந்து நகர்த்தி வைக்கிறதோ அல்லது மாத்தி வைக்கிறதோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால கலசம் அப்படிங்கிறது ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம எடுக்கிற வரைக்கும், அந்த வழிபாடு முடிஞ்சு எடுக்கிற வரைக்கும் நம்ம மாத்தக்கூடாது. அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கலசத்தை பிரதிஷ்டை பண்ணியாச்சு. இப்போ நாம வழிபாடு செய்யணும் இல்லையா? வழிபாடு செய்யும் பொழுது முதல் வழிபாடு அப்படிங்கிறது எப்பவுமே விநாயகருக்கு தான். ஏன்னா இந்த நவராத்திரி காலகட்டங்கள்ல அம்பால நாம வழிபாடு செய்யும் பொழுது எந்த தடையும் இன்றி, எந்த ஒரு சோதனையும் இல்லாம, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நாம இந்த இந்த வழிபாட்டை வந்து முடிக்கணும். நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக விநாயக பெருமானை வேண்டி அவருக்கு முதல் பூஜை அப்படிங்கிறது நாம செய்யணும். அதே போல நம்முடைய குலதெய்வம், உங்களுக்கு எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்திற்கு தனியாக கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் அந்த கலசத்தை எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை எங்ககிட்ட உருவ படம் இருக்கு அப்படின்னாலும் அந்த உருவ படத்தையே வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். முதல் அர்ச்சனை விநாயக பெருமானுக்கும், இரண்டாம் அர்ச்சனை நம்முடைய குலதெய்வத்தை வேண்டி இந்த இந்த பூஜையை நாங்க நல்லபடியா முடிச்சு எங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அதன் பிறகு அம்பால கலசத்துல ஆவாகனம் செஞ்சிருக்கோம் இல்லையா, கலசத்திற்கு வழிபாடு செய்யணும். கலசத்தை வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளுடைய திருநாமங்களை உச்சரித்து நாம வழிபாடு செய்யணும். அம்பாளுக்கு பனிரெண்டு நாமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நிறைய வீடியோல அந்த பன்னிரெண்டு நாமங்களை நான் சொல்லியிருப்பேன். இந்த பன்னிரெண்டு நாமங்களும் அம்பாள் அவதரித்த போது போரிலே மு முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாழ்த்தி வணங்கி அம்பாளை அனுப்பி வச்சதா ஒரு வரலாறு இருக்கு. அதனால இந்த பன்னிரெண்டு திருநாமங்களை நாம உச்சரிக்கணும். பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வாத்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்னி, இந்த பனிரெண்டு திருநாமங்களையும் நாம உச்சரித்து இந்த கலசத்திலே அம்பாளை ஆவாகனம் செய்யணும். அதே போல அம்பாளுக்கு உரிய மந்திரங்கள் சொல்லணும். அம்பாளுக்குரிய காயத்ரி மந்திரமும் சொல்லணும். இதையெல்லாம் நாம சொல்லி இந்த கலசத்துல அம்பாளை பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு செய்யணும். அதன் பிறகு அம்பாளுக்கு வராகி அம்மன் ஆஹ் உருவச்சிலையாக இருந்தாலும் சரி, உருவ படமாக இருந்தாலும் சரி, அம்பாளுக்கு நூத்தி எட்டு முறையோ அல்லது ஐம்பத்தி ஓரு முறையோ அல்லது உங்களுக்கு காலம் நேரம் வந்து குறைவாக இருந்தால் இருபத்தி ஏழு முறையாவது
அம்பாளுடைய காயத்ரி மந்திரமோ திருநாமத்தையோ உச்சரித்து நாம் வழிபாடு செய்யணும். நிறைய பேருக்கு வந்து அம்பாளுக்கு என்னெல்லாம் நிவேதனம் செய்கிறது அப்படிங்கிற டவுட் இருக்கும். அம்பாளுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மாதுளை வந்து ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வைக்கலாம். அதே போல் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இது போன்ற இனிப்பு தின்பண்டங்களும் வைக்கலாம். அம்பாளுக்கு வந்து இனிப்பு பிரியை, அதனால் இனிப்பு பொருட்களும் நம்ம வந்து வச்சு வழிபாடு செய்யலாம். வெண்பொங்கல் செய்யலாம், எலுமிச்சை சாதம், புளியோதரை இப்படியும் வந்து நம்ம நிவேதனம் செய்யலாம். இதில் இன்னொரு இன்னும் நிறைய டவுட் என்ன அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, தினமுமே வந்து படையல் இடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போது தினந்தோறும் ஒன்பது நாட்களும் படையலிட்டு வழிபாடு செய்ய முடியாதவங்க இருப்பீங்க. ஏன்னா வேலைக்கு போகிற பெண்கள் இருப்பாங்க, ஸ்கூல் அனுப்புகிற குழந்தைங்க இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது தினந்தோறும் படையலிடுவது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த ஒன்பது நாட்களும் அம்பாளுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு பொருளை நிவேதனமாக படைத்து ஒன்பதாவது நாள் நம்ம கலசம் வந்து எடுப்போம் இல்லையா, அன்றைக்கு தினம் வந்து கட்டாயம் வாழை இலை விரித்து அம்பாளுக்கு பிடித்த அனைத்து பொருட்களையும் அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் வைத்து சமர்ப்பணம் பண்ணி அம்பாளை வழிபாடு செய்யலாம். இப்படியும் நம்ம வந்து செய்யலாம். இல்லை தினமுமே எங்களால் முடியும், தினமுமே வந்து அம்பாளுக்கு விதவிதமாக சமைச்சு அம்பாளுக்கு வந்து பிரசாதம் படைக்க முடியும் அப்படின்னா அதையும் நம்ம வந்து செய்யலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யணும். வராகி நவராத்திரி, அதாவது ஆஷாட நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கான எல்லா பதிலையும் நான் இந்த செய்முறை விளக்கத்தோடு நான் வந்து கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வருஷம் வந்து நம்முடைய இரண்டாவது ஆண்டு ஆஷாட நவராத்திரி நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் அம்பாளுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன்.
எல்லாருமே வந்து அம்பாளை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். உண்மையான பக்தியோட மனமுருகி அம்பாள் கிட்ட உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள், நிச்சயம் நிறைவேறும். அதனால் இது நம்ம இந்த விரதம் இருக்கிறதால இது நடக்குமா அப்படிங்கிற சந்தேகமே வேண்டாம். ஒரு நம்பிக்கையோட ஆஷாட நவராத்திரியை கொண்டாடுங்க. அம்பாள் நிச்சயம் அருள் புரிவார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அம்பாளை எப்படி அலங்காரம் செய்யலாம், என்னென்ன பொருட்கள் வச்சு அலங்காரம் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் தனித்தனி வீடியோவாக கொடுக்குறேன். அது எல்லாமே வந்து நம்முடைய வசதிக்கேற்ப தான். இதுதான் செய்யணும், இப்படி தான் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. அம்பாளுக்கு உங்களுக்கு உங்களால் என்ன முடியுதோ, உங்களால் எந்த அளவுக்கு அம்பாளை அலங்காரம் செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. இந்த ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிற முறையை நான் சொல்லிட்டேன். ஸோ டே பை டே எப்படி பூஜை செய்கிறது அப்படிங்கிறத என்னோடய ஆஷாட நவராத்திரி விழாவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து செய்முறை விளக்கம் அப்படிங்கிறதால ரொம்ப எளிமையாக என்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதை வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ இது வந்து இப்படியே கூட எளிமையாக கூட நம்ம செய்யலாம், தவறு கிடையாது. அம்பாளை ரொம்ப கிராண்டாக நம்ம அலங்காரம் செய்யணும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.